அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி திருப்பதி ஏழுமலையானுக்கு நடக்கக்கூடிய இந்த ரத சப்தமி திருவிழா தான். அதாவது திருப்பதியில் மினி பிரம்மோற்சவம் அப்படின்னு ஏழுமலையான் கோவிலில் இந்த ரத சப்தமி ஒரே நாளில் 7 வாகனங்களில் சுவாமி பவனி வரக்கூடியது நடக்கும். இதை காண்பதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சேருவாங்க. சாமி வீதி உலாவை காண கடுங்குளிரையும் பொருட்படுத்தாம 4 மாட வீதிகளில் பக்தர்கள் காத்திருந்து அதிகாலை இந்த தரிசனத்தை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திருப்பதியில் ரத சப்தமி இப்போ ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ரத சப்தமி எனும் ஒரு நாள் பிரம்மோற்சவ விழா ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு காலை தொடங்கி நடந்துட்டுருக்கு. ஒரே நாளில் மட்டும் ஏழுமலையான் தனித்தும் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக இணைந்தும் சிறப்பு அலங்காரத்தில் அப்படின்னு 7 வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ரத சப்தமி விழாவுக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து ஏழுமலையான தரிசனம் செய்து வராங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நமக்கு திருப்பதி போக முடியாதவங்களுக்கு அந்த ஏழுமலையானுடைய தரிசனம் ரொம்ப சிறப்பாக இந்த வீடியோவில் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் மேலும் உங்களுக்கு திருப்பதி பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரத சப்தமி விழாவுக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் நேற்று முதலே குவிய தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் 4 மாட வீதிகளில் பக்தர்களுடைய கூட்டம் நிரம்பி வழிந்திருக்கு. இன்று அதிகாலை 5:30 மணியில இருந்து காலை 8 மணி வரை சூரிய பிரபை வாகனத்தில் ஏழுமலையான் 4 மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்திருக்காங்க. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்தோடு விண்ணை முட்டும் அளவிற்கு கோஷம் எழுப்பி பரவசம் அடைந்திருக்காங்க. சூரியன் உதயமாகக்கூடிய காலை 6:45 மணி அளவில் கோவிலினுடைய பிரதான வாசலில் சூரிய ஜெயந்தி உற்சவம் நடந்திருக்கு. நீங்கள் சமீபத்தில் திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் காலை 9 மணியிலிருந்து காலை 10 மணி வரை சிறிய சேஷ வாகன சேவையும், 11 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை கருட வாகன சேவையும் நடந்திருக்கு. மதியம் 1 மணியில இருந்து மதியம் 2 மணி வரை அனுமந்த வாகனமும், மதியம் 2 மணியில இருந்து மாலை 3 மணி வரை அங்கே இருக்கக்கூடிய புஷ்பகரணியில் சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரியும் நடந்திருக்கு. தீர்த்தவாரி முடிந்தவுடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குளத்தில் புனித நீராடி இருக்காங்க.
மாலை 4 மணியில இருந்து 5 மணி வரை கல்ப விருட்ச வாகனமும், மாலை 6 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை சர்வ பூபால வாகன வீதி உலாவும், 8 மணியில இருந்து 9 மணி வரை சந்திர பிரபை வாகனத்தில் ஏழுமலையான் வீதி உலா நடக்குது. ரத சப்தமியை ஒட்டி கோவிலில் நடக்க இருந்த ஆர்ஜித சேவையான கல்யாண உற்சவம், ஊஞ்சல் உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை ஆகியவை எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. திருப்பதியில் 59,695 பேர் தரிசனம் செய்திருக்காங்க. 30,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி திருப்பதி ஏழுமலையானுக்கு அப்படின்னு இந்த திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கு என்று தான் சொல்லணும். அந்த வகையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ரத சப்தமி நாள் அன்னைக்கு மறுநாள் ஒரே நாளில் 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஆண்டுதோறுமே புரட்டாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய வருடாந்திர பிரம்மோற்சவத்தின் போது 9 நாட்கள் காலை மற்றும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் மலையப்ப சுவாமி வீதி உலா வருவார். ஆனால் சூரிய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் ரத சப்தமி நாளன்று அதிகாலை முதலே இரவு வர ஒரு நாளில் 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மாட வீதியில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதனை மினி பிரம்மோற்சவம் அப்படின்னு கூட பக்தர்களால் அழைக்கப்படுது. அதன்படி ஏழுமலையான் கோவிலில் மறுநாள் ரதசப்தமி நடைபெற இருக்கும். அதையொட்டி பிரம்மோற்சவ நாட்கள் நடைபெறக்கூடிய வாகனங்களில் 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி அதிகாலை முதல் இரவு வர மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. இந்த நிலையில் தேவஸ்தான முதன்மை பாதுகாப்பு மூலமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்திருக்காங்க. தற்போது ரொம்ப நிறைய விஷயங்கள் இங்கு மாற்றப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் பக்தர்களுக்காக செய்யப்பட்டிருக்கு என்றும் சொல்லப்பட்டிருக்கு. பூமத்திய ரேகையில இருந்து தென் திசையில பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி திருப்பக்கூடிய நாள் தான் ரத சப்தமி நாள் அப்படின்னு சொல்லலாம். இதனை தட்சிணாயனத்தில் இருந்து உத்திராயணம் என் நோக்கி தன்னுடைய பயணத்தை சூரியன் துவங்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரத சப்தமி நாள் அன்னைக்கு கோவில்களுக்கு சென்று வழிபாடு நடத்தி விரதம் இருந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது ஒரு சில மாநிலங்களில் ரொம்ப வழக்கமான விஷயமா இருந்து வருது. இந்த நிலையில தான் ரத சப்தமி தினத்தை ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய வழக்கம் ஏற்பட்டிருக்கு. வைஷ்ணவ கோவில்களில் இந்த வழக்கம் ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் இந்த 16ஆம் தேதி ரத சப்தமி நாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்காங்க என்று தான் சொல்லணும். இந்த நாளில் காலை துவங்கி இரவு வர திருப்பதி ஏழுமலையான் 7 வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி கோவில் மாட வீதிகளில் ஊர்வலமாக பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். சாதாரண நாட்கள்லேயே திருப்பதிக்கு நாம் போகும்போது முன்னெச்சரிக்கையோடும் நான் எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது திருப்பதி ஏழுமலையான் கோவில். இதனால் இந்த ஏழுமலையான் கோவிலில் இப்படி ஒரு திருவிழா நடக்கும்போது பக்தர்களுடைய கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்கும். நீங்கள் திருப்பதிக்கு சென்று இந்த ரத சப்தமியில் கலந்து கொண்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரத சப்தமி அன்னைக்கு நாம் அந்த வீதி உலாவை கண்டு வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் பறந்தோடும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் 4 மாட வீதிகளில் வண்ணம் தீட்டுதல், திருப்பதி கோவில் மற்றும் திருப்பதி மலை முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் ரொம்பவே அலங்கரிக்கப்பட்டு அழகான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பார்ப்பதற்கே ஒரு கண்குளிராக காட்சியாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் பூங்காக்களை பராமரித்தல் உள்ளிட்ட பணிகள் தற்போது நடந்து முடிந்து இப்படி ஒரு பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரத சப்தமி நாளில் காலை முதல் இரவு வர சந்திர பிரபை வாகனம், சூரிய பிரபை வாகனம், முத்துப்பந்தல் வாகனம், தங்க கருட சேவை உள்ளிட்ட 7 வாகனங்களில் ஏழுமலையான் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். மாட வீதிகளில் ஏழுமலையான் உலா வரும்போது முன்னால் கோலாட்டம், பரதநாட்டியம், நாட்டுப்புற நடனம் ஆகியவை எல்லாம் நடக்கும். இவை கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தத்ரூபமாக அந்த ஏழுமலையான் போலவே வேடமிட்டு அங்கு நடந்து வரக்கூடிய காட்சியையும் செய்து வருவாங்க பக்தர்கள். இது ரொம்பவே திருவிழா கோலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் இங்கு ரதசப்தமி விழாவிற்காக திருப்பதியிலும் திருச்சானூரிலும் சிறப்பு ஏற்பாடுகள் இப்படி செய்யப்பட்டிருக்கும். எனவே சுவாமி ஊர்வலத்தை கண்டு தரிசிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், டீ, காஃபி, பால் போன்ற அடிப்படை ஏற்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடிய பணிகளும் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த மாதிரியான உற்சவங்களை, ஊர்வலங்களை நம்ம பார்த்து வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா மறக்காமல் இது போன்ற விழாக்களில் கலந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக மிகவும் நன்மையே நடக்கும். பொதுவாகவே நாம் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஏழுமலையானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் திருப்பதிக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஏழுமலையான் கோவிலில் இந்த நாளில் நாம் சென்று வழிபட்டோம் அப்படின்னா அது மிக மிக சிறப்பானது. ரதசப்தமி அப்படின்னு சொல்லும்போதே அது புராணங்களோடு தொடர்பு கொண்டு இந்த ரதசப்தமி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் திருவிழா கோலமாக இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலே காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் சமீபத்தில் திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் இது வரைக்கும் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதி ஏழுமலையானுக்கான உற்சவத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.